ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த நாளிலே உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? இந்த நாளில் உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் நாங்கள் ஒவ்வொரு நாளும் உங்களுக்காக ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். எங்களுடைய ஊழியத்தில் எல்லா காரியத்திலும் தேவன் கூட இருந்து ஆளுகை செய்யும்படியாக, தேவன் இந்த நாளிலே கூடவே இருக்கும்படியாக, எல்லா காரியத்திலும் ஒரு மேன்மை கட்டளையிடும்படியாக ஜெபித்துக் கொள்ளுங்கள். இந்த நாளிலும் கூட தேவன் நம்முடைய வாழ்க்கையில எல்லா ஜனங்களுக்கு முன்பாக நம்மை உயர்த்த போகிறார். எந்தெந்த காரியங்களுக்கெல்லாம் உடைந்து போயிருந்தீங்களோ அந்த காரியத்துல தேவன் உங்களை உயர்த்த போகிறார். எல்லா ஜனங்களுக்கும் நீங்கள் ஆசீர்வாதத்தின் பாத்திரமாய் மாற போறீங்க. அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை தேவன் இந்த நாளிலே கொடுக்க போகிறார். வாசிக்கிறேன் கேளுங்க. ஏசாயா 58ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம். அப்பொழுது விடியற்கால வெளுப்பை போல உன் வெளிச்சம் எழும்பி உன் சுகவாழ்வு சீக்கிரத்திலே துளிர்த்து உன் நீதி உனக்கு முன்னாலே செல்லும், கர்த்தருடைய மகிமை உன்னை பின்னாலே காக்கும். விடியற்காலை வெளுப்பை போல உன் வெளிச்சம் எழும்பி உன் சுகவாழ்வை துளிர்க்க பண்ணி கர்த்தர் இந்த நாளிலே உங்களை பின்னாலே காக்கிறவராய் இருக்கிறார். பாருங்களேன், உங்க சுக வாழ்வை சீக்கிரமாய் அவர் என்ன செய்ய போறாராம்? துளிர்க்க பண்ண போகிறார். அதுக்கு முந்தின வசனத்தை வாசிக்கும் போது 6ஆம் வசனத்துல, அக்கிரமத்தின் கட்டுகளை அவிழ்க்கிறதும் நுகத்தடியின் பிணையல்களை நெகிழ்கிறதும் நெருக்கப்படுகிறவர்களை விடுதலை ஆக்குகிறதும் சகல நுகத்தடிகளையும் உடைத்து போடுகிறதும் பசியுள்ளவனுக்கு உன் ஆகாரத்தை பகிர்ந்து கொடுக்கிறதும் துரத்துண்ட சிறுமையானவர்களை வீட்டிலே சேர்த்து கொள்கிறதும் வஸ்திரம் இல்லாதவனை கண்டால் அவனுக்கு வஸ்திரம் கொடுக்கிறதும் உன் மாம்சமானவனுக்கு உன்னை ஒளிக்காமலும் இருக்கிறது அல்லவோ எனக்கு உகந்த உபவாசம் என்று இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நாட்கள் ஆம் பிரியமானவர்களே, இந்த நாட்கள்ல ஆண்டவர் சகல ஜனங்களுக்கு மத்தியில ஒரு உயர்வை கொடுக்கும்படியாக இந்த நாட்கள் அக்கிரமத்தின் கட்டுகளை அவிழ்க்கிற ஒரு வல்லமை உங்களுக்கு கொடுக்க போகிறார். இந்த நாட்கள்ல பசியுள்ளவனுக்கு ஆகாரம் கொடுக்கும்படியான ஒரு ஆசீர்வாதத்தை உங்களுக்கு கொடுக்க போகிறார். இந்த நாளில யாரெல்லாம் வஸ்திரம் இல்லாமல் இருக்கிறார்களோ அவர்களுக்கு வஸ்திரங்களை கொடுக்கிறவர்களாக ஆண்டவர் உங்களை மாற்றப் போகிறார். இந்த நாட்கள்ல யாரெல்லாம் எல்லா பிரச்சனை நிமித்தம் பிணைக்கப்பட்டு வேதனை, கண்ணீர், துக்கத்தோடு பிணைக்கப்பட்டு இருக்கிறார்களோ அவர்களை விடுவிக்கிற ஒரு காரியத்தை நீங்கள் செயல்படுத்த போறீங்க. ஆம் பிரியமானவர்களே, இந்த நாட்களில நீங்கள் விடுவிக்கப்படுகிறது மாத்திரமல்ல, அநேகரை விடுவிக்கிறவர்களாக தேவன் உங்களை மாற்றும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். அது விடியற்கால வெளுப்பை போல அது எழும்ப போகிறது. அந்த சுகவாழ்வு சீக்கிரமாய் துளிர்க்க போகிறது.
தேவனுடைய கரம் உனக்கும் பின்னாலே இருந்து அது காக்கிறதாய் காணப்பட போகிறது. அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை தேவன் இந்த நாளிலே உன்னுடைய குடும்பத்திலே கொடுக்க போகிறார். நீ அநேக ஜனங்களுக்கு ஆசீர்வாதத்தின் பாத்திரமாய் ஆண்டவர் காணப்படும்படியாக உன்னை உயர்த்தும்படியாய் கடந்து வந்திருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, யாரெல்லாம் கட்டுண்டு இருக்கிறாங்களோ, யாரெல்லாம் வேதனைப்பட்டு துக்கித்து கொண்டு இருக்கிறாங்களோ, யாரெல்லாம் கண்ணீர் வடித்து கொண்டு இருக்கிறாங்களோ, யாரெல்லாம் ஆகாரம் இல்லாமல் காணப்படுகிறார்களோ, யாரெல்லாம் வஸ்திரம் இல்லாமல் இருக்கிறார்களோ, அவர்களுக்கெல்லாம் உதவும்படியான காரியத்தை தேவன் இந்த நாளிலே உங்களுடைய குடும்பத்திலே செயல்படுத்த போகிறார். அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை தேவன் இந்த நாளிலே உங்களுடைய குடும்பத்திற்கும் உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கைக்கும் அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை கொடுக்க போகிறார். தேவனுடைய மகிமை இந்த நாளில் உங்களுடைய குடும்பத்திற்காய் கடந்து வரும்போது அது வெளிச்சமாய் காணப்பட போகிறது. அங்கே இருளுகளுக்கு அதிகத்திற்கு இடமே இல்லை, எல்லாமே வெளிச்சமாய் மாறிடும். உங்களுடைய இருளான காரியங்கள் கூட அங்கு வெளிச்சமாய் மாறிடும். அவர் பின்னாலே காக்கிறவராய் இருந்து உங்களை ஆளுகை செய்து நடத்தப் போகிறார். பயப்படாதீங்க, பெரிய காரியங்களை பார்ப்பீங்க. கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த நாளிலும் கூட தகப்பனே உம்மை துதிக்கிற சோதரிக்கிற ஐயா, உம்முடைய கரந்தோட வல்லமை இந்த நாளிலே இறங்கி அப்பா குணமளிக்கிற வல்லமை இறங்கி ஆண்டவரே, யாரெல்லாம் கட்டுண்டு இருக்கிறார்களோ அவர்களை விடுதலையாக்கும்படியாக, கட்டுண்டவர்களை விடுதலையாக்குறதுக்காக மாத்திரமல்ல, பசியுள்ளவனுக்கு ஆகாரம் கொடுக்கும்படியான ஆயத்த காரியத்தை செயல்படுத்தும்படியாக ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை இந்த நாளில் உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் கொடுக்கப்படுற தயவுக்காய் உமக்கு நன்றி செலுத்துற ஆண்டவரே. வியாதி நேரத்தில் ஆண்டவரே அவர்களுக்காய் ஜெபித்தவர்களை விடுதலை ஆக்குகிறவர்களாக விசேஷித்த கிருபைகளும் வரங்களினால் நிரப்பி ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆளுகை செய்யப்படுவதற்காய் நன்றி செலுத்துற ஆண்டவரே. கடன் என்கிற ஆண்டவரை காரியத்துல பிணைக்கப்பட்டு இருக்கிற பிள்ளைகளை விடுவிக்கும்படியான காரியத்தை நீர் உன்னத்திலிருந்து செயல்படுத்தப்படுற தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துற ஆண்டவரே. இந்த நாளில் பிறந்த நாளை திருநாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் ஏசப்பா. இந்த நாட்கள் உன் சிறையிருப்பை திருப்பும் போது சொப்பனம் காண்கிறவர்களைப் போல இருந்தோம் என்று சொன்ன வேத வசனத்தின்படி அவர்கள் எல்லா ஆசீர்வாதத்தையும் நிரம்ப பெற்று ஆண்டவரே இந்த நாட்கள் வாழும்படியான காரியத்தை செயல்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.